ஆனந்த முனிவருக்கு சிவபெருமான் ஸ்ரீமுக நடராஜராக எழுந்தருளி ஆனந்த தாண்டவம் ஆடிக்காட்டிய புராண இதிகாசமுள்ள பஞ்சவடீஸ்வரர் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த ஆனந்த தாண்டவபுரத்தில் பழமை வாய்ந்த பஞ்சவடீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் மாணக்கச்சி நாயனார் அவதாரம் செய்து இறைவன் திருவிளையாடல் நடத்திய ஆலயமாகும். ஆனந்த முனிவருக்கு இறைவன் ஸ்ரீமுக தாண்டவம் ஆடிக்காட்டிய ஆலயமாகும். இதனால் ஆனந்த தாண்டவபுரம் என்று பெயர் பெற்றது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆறு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இதற்காக ஐம்பத்தி ரெண்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு நவகினி ஹோமம் நடைபெற்றது. நூற்றி எட்டு வேத விற்பனர்கள் மந்திரமோத யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. ஆறு கால யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மகா பூர்ணாகுதிக்கு பிறகு மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட சுவாமி அம்பாள் கருவறை கோபுரங்கள், ராஜகோபுரங்கள், பரிவார தெய்வங்களின் கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களுக்கும் கலசாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக்கனி மயிலாடுதுறையிலிருந்து தெரிவித்துள்ளார்.